ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, தோற்றுவிட்டோமே என்று உடைந்து போய் விடாதே. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு அவமானமும் பலரை சிதைக்கின்றன, சிலரை செதுக்குகின்றன. தோல்வியையும் துயரத்தையும் ஒளிகளாக மாற்றிக்கொள்பவர்கள்தான் சிற்பமாக செயல்படுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உனது தோல்வியை ஒளியாக மாற்றிக்கொள். வெற்றி நிச்சயம் உண்டு. அனைவரும் உன்னை உதாசனப்படுத்துகிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள், உன்னை யாரும் மதிக்கவில்லை என்பதற்காக நீ கவலைப்படவே படாதே. உலகத்தையே மூழ்கடிக்கும் கடலால் ஒரு துளி என்னை மூழ்கடிக்க முடியாது. உனக்கும் ஒரு காலம் வரும். எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்துப்பார். இனி விடமாட்டான். எது உன்னை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்துகிறதோ அதுதான் உன்னில் அழகானது. உன் வெற்றியும் அதில்தான் உள்ளது. வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துத்தான் மனிதர்கள் உன்னை மதிப்பார்கள். அதனால் நீ பேசும் வார்த்தைகளின் மீது எப்பொழுதும் கவனமாயிரு. என் அன்பு குழந்தையே, சவால்களும் தடைகளும் பல வந்தாலும் குறிக்கோளை அடைவதில் மட்டுமே உறுதியாயிரு. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தால் மட்டுமே தடைகளை எதிர்கொள்ள முடியும். அடைந்தே தீருவேன் என்ற வைராகியம் உன்னுடைய வெற்றியை எளிதாக்கிவிடும். உடல் வலிமை பெற்றவர்களெல்லாம் பல சாலை அல்ல. தோல்வியின் போது தன்னையும் தன் மனதையும் உடையாமல் பார்த்து கொள்பவனே சிறந்த பலசாலி. உன் வாழ்வில் நீ எல்லாவற்றையும் இழந்தாலும் கலங்காதே. காலி பாத்திரம்தான் நிரப்பப்படும். வெற்றிடத்தில் தான் விதைக்க முடியும். உன் பெருமையான கரங்களை என் ஆசிர்வாதங்களினால் நான் நிரப்புவேன். வெறுமையான வாழ்க்கை என்று கலங்காதே. உன் பெருமையான வாழ்க்கையை சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் புகழும் நிரம்பும் வாழ்க்கையாக உன் அப்பன் முருகன் நான் மாற்றித் தருகின்றேன். என்னை நம்பி நம்பிக்கையோடு இன்னும் சற்று காலம் காத்திரு. மனதில் வைக்கும் உறுதியான நம்பிக்கைதான் உனக்கான வழிகளை காட்டும். உன் ஆழமான நம்பிக்கை பல வெற்றிகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். என் அன்பு குழந்தையே, காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவது இல்லை. பொறுமை உன் முன்னேற்றத்தை விட பெரியது. ஒருவரை பார்க்கும் பொழுது மேகமான புன்னகை செய். நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கூறு. மனம் நிறைந்த வாழ்த்துக்களை. இவைகள் போதும் அல்லவா? உன் வாழ்வில் வெற்றி பெற செய்து பார். அதற்கான நற்பலன்களை நிச்சயம் அனுபவிப்பாய். உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடம் தெளிவாக கூறிவிட்டாயானால் உன் மனதில் உள்ள ஆசைகளையும் கனவுகளையும் வேண்டுதல்களையும் என்னிடம் சொல்லிவிட்டாய். உன் கோரிக்கைகளை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனி அது நடக்குமா நடக்காதா என்ற கவலை உனக்கு தேவையில்லாதது. உனக்கு என்ன தேவை என்பதை என்னிடம் சொல்வதோடு உன் வேலை முடிந்தது. இனி அது நிறைவேறுவதற்கான வழிமுறைகளை நான் பார்த்து கொள்கின்றேன். பாலுக்கு பிறை ஊற்றிய பின் அது தயாராக உறையும் வரை அமைதியாக ஓரிடத்திலேயே வைக்கப்பட வேண்டும். இடம் மாற்றி வைத்தால் அது நல்ல தயிராகாது. அதுபோல உன் கோரிக்கையை என் வசம் வைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. நிச்சயம் அது நிறைவேறும். வெயில் காலத்தில் சூரியனை திட்டுபவர்கள் மழைக்காலங்களில் அதை அழைக்கிறார்கள். அதுபோல இன்று உன்னை வெறுத்தவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள். உன் வாழ்வின் மகிழ்ச்சியும் அமைதியும் நீ எதையும் வெறுக்காமல் வாழ்வில்தான் அடங்கி இருக்கிறது. விடை என்று எதையும் நீ விட்டு விடாதே. கடவுளிடம் தொடர்ந்து வேண்டும். விதிவிலக்கு என்று ஒன்று உள்ளது. அது உன் வாழ்வின் விலக்கு. நீ எதை மறக்க நினைக்கிறாயோ அதை விட்டு தள்ளியே நில். கண்ணாடி முன் நின்று உன் பிம்பத்தை அழிக்க நினைத்தால் ஒரு பொழுதும் அழிக்க முடியாது. நீ விலகி நின்றாலே அது தானாகவே அழிந்துவிடும். உன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட இதுவே சிறந்த வழி. கண்ணீர் அமைதியாய் இருக்கும்பொழுது தூசுகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். அதுபோல உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்பொழுது அமைதியாக இரு. தானாகவே பிரச்சனைகள் அடங்கிவிடும். எதை இழக்கும் நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் உன் பொறுமையை இழக்கும் நிலைக்கு மட்டும் வந்து விடாதே. நீ இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும். பொறுமையின் வழியை முயற்சி செய்தால் தேவையற்ற விஷயங்களில் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதியின்றி தவிக்காதே. நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் உனது மாற்றத்திற்கான வழியாக இருக்கட்டும். நீ செயல்படும் ஒவ்வொரு நொடியும் உனது வெற்றிக்கான பாதையாக அமையட்டும். தோல்விகள் உன்னை அழிக்க முடியாது. வேதனைகள் உன் வாழ்வில் நிலைக்க முடியாது. சாதிக்க வழிகளை தாங்கி போதிக்கும் பாடங்களாய் உன்னை நீயே செதுக்கிக் கொள். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கிடைத்திருக்கும் அரிய வாய்ப்பை இன்றைய நாள் அதை முடிந்தவரை பயன்படுத்தி நிச்சயம் உன் வாழ்வில் ஒரு மாற்றம் வரும். நீ எத்தனை உண்மையாக இருந்தும் உன் உண்மைக்கு பரிசாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்து விட்டார்களே என்று மனம் நொந்து போகின்றாய். சிரித்து கொண்டே இரு.
சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்த அவர்களையும் தான் பொய் என்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றேன். அதை உண்மை என்னும் அஸ்திரம் உடைத்து எறியும் என்பதை மறந்து நீயாக இரு. நீ என்னை நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. உனக்கான சரியான பாதையை உன்னை நான் அழைத்துச் செல்கிறேன். கலங்காமல் முன்னேறிச் செல். இப்பொழுது இந்த நொடி நீ சொல்வது எல்லாம் என் காதில் விழுகிறது. தகுந்த காலத்தில் நல்லதை செய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். வந்து போகுமே எங்கள் வயல்வெளிகள் சிறப்பதில்லை. அது தந்த போகும் பாடங்களை மறக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சில உறவுகளும் இப்படித்தான். உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கலங்காதே. உன்மேல் அளவு கடந்த அன்பை பொழிய என்றும் நான் இருக்கின்றேன். உன்னை நான் எப்பொழுதும் தாங்குகின்றேன். உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கியதும் நானே. நீ விழித்திருக்கும் போது உன்னையே மறந்து உறங்கும் போதும் உன்னை நானே தாங்குகின்றேன். உன்னை கடைசி வரை இப்படியே தாங்குவேன். எப்பொழுதும் என்னை மட்டுமே நினை. உன் மனதில் என்ன நினைந்தாலும் என்ன இருந்தாலும் என்னிடம் மட்டும் சொல். என்னை நம்பு, என்னோடு வா. உன் மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுவாசம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள். நான் உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த முருகனின் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு இருக்கும். இனி நீ நினைப்பதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது இருக்காது. பிரச்சனைகள் என்பது இருக்கவே இருக்காது. நம்பிக்கையோடு உன் முயற்சிகளை வெற்றியடைய வைப்பது என்னுடைய பொறுப்பு. உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். எதையும் நீ சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருவார் என் அப்பன் முருகன் என்று நம்பு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேரும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.